ஜாமக்கோல் பிரசன்ன பலன். அதாவது இப்ப லைவாவும் உங்களுக்கு பிரச்சனை தேவைப்படுறவங்க நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணலாம். என்னோட நம்பர் வந்து 9994031853. இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. உங்களுக்கு லைவாவே இலவசமா பிரசன்னம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களோட கேள்வி எந்த விதமான கேள்வியா இருந்தாலும் அதுக்கு நாங்க பிரசன்னம் மூலயமா உங்களுக்கு தீர்வு கொடுக்க முடியும். உங்களுக்கு ஜாதகம் இல்லை, பிறந்த நேரம் தெரியல, பிறந்த டேட்டா பத்தி இல்லை அப்படின்னு தெரியல அப்படின்னாலும் நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க கேட்குற கேள்வி நேரத்துக்கு நாங்க பிரசன்னம் மூலயமா உங்களுக்கு தீர்வு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான். சரி, இதை வந்து தற்போது ஒரு 10 நாளைக்கு முதல் நம்மள்ட்ட ஒரு பிரச்சனை கேட்டாங்க. அவங்க எந்த மாதிரியான பிரச்சனை கேட்டாங்க, நம்ம என்ன தீர்வு கொடுத்தோம், அவங்களுக்கு ரிசல்ட் இப்ப நேற்று என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத பத்தி உங்கள்கிட்ட நான் சொல்றேன். இப்ப ஏன்னா அந்த பிரச்சனை வந்து நம்ம சொல்லி அந்த பலன் நடந்து அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்றேன். அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு முதல் ஒரு பிரச்சனை கேட்டாங்க. அதாவது அவங்க ஒரு வாடகை வீட்டுல குடியிருக்கிறாங்க. அப்ப அவங்கள வந்து வீட்டுக்காரங்க, அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் வந்து அவங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க காலி பண்ண சொல்றாங்க. அப்ப இவங்க வந்து நம்மள்ட்ட பிரச்சனை கேட்கறாங்க, எங்களை வந்து வீட்டு ஹவுஸ் ஓனர் வந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க, இருந்தாலும் தற்போது மாறக்கூடிய சூழ்நிலை நாங்க இல்லை, எங்களுக்கு வந்து அந்த மனம் இஷ்டம் இல்லை, மனம் இஷ்டம் இல்லாதங்கிறத விட இந்த இடத்துல வந்து எங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளா இருக்குது, இப்ப வேற இடத்துக்கு நாங்க மாற்றங்கிறப்ப எங்களுக்கு கொஞ்சம் சில பிரச்சனை, எங்களுக்கு பிரச்சனை, அதனால இந்த வீடே எங்களுக்கு இருக்குமா அப்படின்னு நாங்க மாற்றம் கண்டிப்பா மாற்றி தான் ஆகணுமா, இல்ல மாற்ற முடியாம இருக்க முடியுமா அப்படின்னு அவங்க கேள்வி கேட்கறாங்க. அப்ப அவங்க கேள்வி கேட்டதுக்கு நம்ம பிரசனம் போடுறோம். அந்த பிரசனத்துல உதயம் மாரடம் 3ஆம் இடமா வருது. அப்ப மாற்றத்தை பத்தி கேள்விங்கிறது சரியா தான் இருக்குது. அதே போல பாத்தீங்கன்னா இங்க 3ஆம் இடத்துல கவிப்பு, கவிப்பு யாரை கவிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2ஆம் அதிபதியை கவிப்பு கவிக்கிறாரு. அப்படிங்கிறப்ப நம்ம அங்க சொல்லப்பட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல கவிப்பு மாற்றத்துக்கு உண்டான இடத்துலயே கவிப்பு இருக்கிறதுனால நீங்க தற்போது மாற்ற மாட்டீங்க. அதுவும் 2ஆம் அதிபதியை கவிக்கிறதுனால 2ஆம் இடம்தான் தனம் பணம் சொல்லக்கூடிய இடம். அப்ப 2ஆம் அதிபதியை கவிக்கிறதுனால கண்டிப்பா உங்களோட குடும்பத்திலையும் யாரும் சம்மதிக்க மாட்டாங்க. ஏன்னா இங்க 2ஆம் இடம் தான் தனம் குடும்பம் வாக்குன்னு சொல்லக்கூடிய இடம். அப்ப நீங்க வந்து அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசுங்க. அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு வாடகைய பணம் விஷயத்துல கொஞ்சம் உயர்வு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த விஷயங்களை சொல்றப்ப நீங்க அதை ஏத்துக்கிட்டாப்புல இருந்தா கண்டிப்பா உங்களால வீடு காலி பண்ண முடியாது, அவங்க இருக்க சொல்லிடுவாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்ப அதே போல இப்ப நேத்து அங்க நடந்த நிகழ்வை நம்மளுக்கு இன்னைக்கு கால் பண்ணி சொன்னாங்க. நாங்க வந்து நேற்று வாடகை கொடுக்கறதுக்காண்டி போனோம். அப்போ வந்து சொன்னாங்க வாடகை கொஞ்சம் எச் பண்ணி கொடுங்க, வேண்டாம் நீங்களே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க கிட்டத்தட்ட 10 நாளா அவங்க வீட்டை காலி பண்ணணுமேனு ஒரு மன உளைச்சல்ல இருந்து 10 நாளைக்கு முதல் நம்மள்ட்ட கேள்வி கேட்டாங்க. ஆனா நான் சொன்னது இதுதான், நீங்க கண்டிப்பா வீடு மாத்த மாட்டீங்க, ஆனா 2ஆம் அதிபதியை கவிக்கிறதுனால பணம் கொஞ்சம் விரயமாகும், பணம் அளவு எச் பண்ணி கேட்பாங்க அதனால நீங்க அதுக்கு ஓகே சொன்னீங்கன்னா கண்டிப்பா அவங்க காலி பண்ண மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே போலயே அவங்க காலி பண்ண சொல்லலை, வாடகை ஒரு 1000 ரூபாய் சேர்த்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் நம்ம பிரசனம் மூலயமா அவங்களுக்கு நம்ம தீர்வு கொடுக்க முடியும் அப்படிங்கிறதான். உங்களுக்கும் பிரசனம் தேவைப்படுறவங்க நீங்க என்னை கான்டாக்ட் பண்ணலாம். என்னோட நம்பர் வந்து 9994031853. ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம், திருப்பூர். இப்போ